தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் சென்டினல் தீவுக்குள்ள ஒருத்தர் போனதாகவும் மறுபடியும் அவர் உயிரோடு வெளியே வந்ததுக்கு அப்புறம் காவல்துறை அவர் கைது செய்ததாகவும் நம்ம நிறைய வலையொலிகளில் பார்த்துட்டோம். நமக்கு தேவை அவர் போனாரா உயிரோட வந்தாராங்கிறத விட இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு சென்டினல் தீவுனா என்ன, அது ஏன் இவ்வளவு பாதுகாக்கப்பட்டதா இருக்கு, ஏன் அங்க போன யாருமே உயிரோடு வெளியே வரல அப்படிங்கிறத தெளிவா இதில் பார்த்துக்குவோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில்
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோடு சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஏதோ கருப்பு சட்டை போட்டு உள்ள போனாங்கன்னும் அதை ஸ்டாலின் வந்து நகைச்சுவையா பேசுனதாகவும், ஏன் காவி போட்டு வந்திருக்கலாம்ல, என்ன க கருப்பு போட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னதாகவும் சில தகவல்கள். எப்படியோ எதிர்கட்சியா இருக்கும் போது மட்டும்தான் இந்த கருப்பு நிறம் பயன்படும் போல. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் மோடி வரும்போது கருப்பு பலூன், கருப்பு சட்டை அணிந்து இப்படியெல்லாம் பல வேடிக்கைகளை அவர் காட்டினவர் தான். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இங்க வந்து நம்ம பேச வந்த இந்த இதுக்கு வந்துருவோம். சென்டினல் தீவு. சென்டினல் தீவு வேற எங்கேயும் இல்லை, வெளிநாட்டை சேர்ந்ததெல்லாம் அமெரிக்கால கிடையாது, ஐரோப்பால கிடையாது, இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான் சென்டினல் தீவு. அந்த தீவுல அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி மனிதன் இருந்தானோ அப்படியே அந்த பழங்குடியின மக்கள் சென்டினல் தீவுக்குள்ள வாழ்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் மனிதர்கள் அதில் உள்ள போகவே முடியாது, போன யாரும் திரும்ப வந்ததே கிடையாது. ரெண்டே ரெண்டு பேர் தான் நமக்கு தெரிஞ்சு அங்க போயிட்டு வந்ததா சொல்லப்படுது. ஒன்னு மதுமாலா, ஒரு மானுட ஆய்வாளர் அவங்க. அந்த மானுட ஆய்வாளரை தாண்டி இப்ப போன மைக்கேல் மைக்கேல் கேலா அப்படிங்கிறவர் தான். இந்த ரெண்டு பேர் தான் நமக்கு தெரிஞ்சு போயிட்டு உயிரோட வந்தவங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. எதனால அறுபது ஆண்டு காலமா மனிதர்கள் அதை போய் உள்ள போய் அணுக முடியல அப்படின்னு நம்ம சொல்றதை விட, இவர்களெல்லாம் ஏன் அந்த மனிதர்களை போய் சேர முடியல அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உண்மையாகவே மனிதர்கள் அவங்க தான். இன்றைக்கு வரைக்கும் நம்ம வாடை இல்லாம வாழ்றான் பாருங்க, உண்மையாகவே அவன் தான் மனிதன், நம்ம எல்லாம் விலங்கு தான். ஏன்னா நம்ம தான் சாதிய மோதல், மத மோதல் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கோமே. அவன் பாருங்க, தன்னுடைய இனம், தன்னுடைய வளம், தன்னுடைய நிலம், தன்னுடைய மண்ணு உள்ள யாரையும் விடல. எத்தனை ஆண்டு காலமா? அறுபதாயிரம் ஆண்டு காலமா. ஏன் ராஜேந்திர சோழன் கூட அங்க போனதா சொல்லப்படுதே தவிர இன்னும் அதற்கான சாட்சியங்கள் இல்லை. அப்ப அறுபதாயிரம் ஆண்டுகளாக தன்னுடைய வளம், தன்னுடைய நிலம், தன்னுடைய மண்ணை அவன் எவ்வளவு பாதுகாக்கிறான்னு பாருங்க. அவனுக்கு உலகம்னா என்னன்னு தெரியல.
அவனுக்கு வந்து இந்தியானா என்னன்னு தெரியல. நம்ம வேணா சொல்லலாம், இந்தியாவுடைய நிலப்பரப்புல தான் அந்த சென்டினல் தீவு இருக்குது, அது இந்தியாவுடையது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். அந்தோமா நிக்கோபார் தீவுகளுடைய தீவுகள்ல அது ஒரு தீவு, அதுக்கு பேரு வடக்கு சென்டினல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அவனுக்கு தெரியுமா? இப்ப நம்ம சொல்லுவேன் இல்லை, இப்ப நான் சொல்லலாம் எனக்கு ட்ரம்ப்பை தெரியும்னு, ஆனா ட்ரம்ப்புக்கு என்ன தெரியணும்ல. நான் சொல்லலாம் மோடியை தெரியும், பிரியங்கா காந்தியை தெரியும், நான் சொல்லலாம் ராகுல் காந்தியை தெரியும், நான் சொல்லலாம். ஆனால் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மோடிக்கெல்லாம் என்னைய தெரியணும்ல. அப்படித்தான் நீ வேணா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இந்தியாவுக்குள்ளதான் இருக்க, நீ பூமி, நீ மனிதன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து அவனுக்கு அதெல்லாம் தெரியாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவனுடைய அவனுடைய நிலத்துக்குள்ள, அவனுடைய மண்ணுக்குள்ள நீ வந்தேன்னா உன்னை கொன்றுவான், அவ்வளவுதான். அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஒரு பெரிய நிலப்பரப்பா அப்படின்னா அப்படின்னு பெரிய நிலப்பரப்புலாம் கிடையாது. ஒரு நீளத்துல எட்டு கிலோமீட்டர், அகலத்துல ஏழு கிலோமீட்டர், இதுதான் சென்டினல் சென்டினல் தீவுங்கிறது. இவ்வளவுதான். இதுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ற கணக்கை கூட இவங்களால போட முடியல. ஏன்னா இங்கேதான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா எடுக்க மாட்டாங்க. ஆனா அங்க உள்ளேயாவது போய் அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்க முடியுமா? அதையும் எடுக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது பேர் இருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொரு குறிப்பு என்ன சொல்லுதுன்னா ஒரு ஐநூறு பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு இருக்கக்கூடிய இவ்வளவு சர்ச்சையான இந்த தீவுக்குள்ள எதற்காக அடிக்கடி உள்ள போகவும் வரவும் அதுல வந்து சில விளைவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான செயல்கள் இருக்குது அப்படின்னா, அப்படி என்னதான் அங்க இருக்குதுன்னு ஒரு ஆராய்ச்சியை பண்ணணும். ரெண்டாவது, அவங்கள வந்து இந்த உலகத்தோடு இணைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இணைக்கிறதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத கடந்த பல பேர் உள்ள போய் சில பேர் உடல்களை திரும்ப எடுக்கக்கூட முடியாத அளவுக்குலாம் ஆயிருக்குது. சில மீனவர்கள் கரை ஒதுங்கி இருக்கிறாங்க, அவங்களா விபத்தின் காரணமாக கரை ஒதுங்கி இருக்கிறாங்க. சில ஆராய்ச்சியாளர்கள்ன்ற பேர்ல உள்ள போயிருக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய உடல்கள்லாம் வந்ததா இல்லை. இப்படிதான் முந்தி வந்து ஜான் ஆலன் ஷா அப்படிங்கிறவர் வந்து போயிருக்கிறாரு. அவர் போய் அந்த கரையை தொடும்போது மிரட்டப்பட்டு திரும்ப வெளியே வந்துட்டு தான் சொல்றாரு. திரும்ப அடுத்த நாள் போய் கரையை போய் தொட்டிருக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் முடிஞ்சு அவ்வளவுதான். இதை தூரத்துல இருந்து பார்த்த மீனவர்கள் தான் சொல்றாங்க, அவரை கொன்னுட்டு அவரை இழுத்துட்டு போனதை பார்த்தோம், அவரை புதைச்சதை நாங்க தூரத்துல இருந்து பார்க்க முடிஞ்சு, அவருடைய உடைகளை வச்சுதான் நாங்க அதை கண்டுபிடிச்சோம்னு சொல்றாங்க. இந்த உடலை கூட எடுக்கிறதுக்கு இந்தியாவால முடியாது, ஏன் இந்திய ராணுவத்தாலே முடியாது, கடலோர காவல் படையினாலும் முடியாது. இதுவரைக்கும் எந்த உடலையும் கூட திரும்ப போய் உடலை மட்டும் கூட கைப்பற்றி வந்ததா இல்லை. ஏன் அப்படின்னா அந்த தீவுக்குள்ள அந்த அந்த தண்ணியில நீங்க குறிப்பிட்ட அளவு வரைக்கும் போகலாம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு சொல்றாங்க. அதை விட்டு நீங்க நெருங்க நெருங்க உங்கள் உயிருக்கு வந்து பேராபத்து தான். அதுவும் நீங்க கரையை தொட்டுட்டீங்கன்னா உங்க உடல் கூட திரும்ப கிடைக்காது, உயிர் கிடையாதுங்க, உடல் கூட திரும்ப கிடைக்காது அப்படிங்கிறது தான் வரலாறு. இது அறுபதாயிரம் ஆண்டு கால வரலாறுன்னு சொல்றாங்க, நேத்து இன்னைக்கு இல்ல. நல்ல வேணாங்க, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்க எதுக்கு அங்க போறாங்கன்னே தெரியல. அவனை இவன் அப்படியே உலகத்தோடு எண்ணத்துக்கு நீ எதுக்கு இணைக்கிற, இணைக்க வேண்டாம்ன்ற. இந்தியாக்குள்ளதான் அவன் இருக்கான், ஆனா நல்ல வேளை ஜிஎஸ்டி இல்லாம இருக்கான்.
நீட்டு தேர்வு இல்லாம இருக்கான், டிமானிட்டேஷன் இல்லாம இருக்கான், அவனுக்கு லோன் கிடையாது, இஎம்ஐயும் கிடையாது. நல்ல வேலைங்க ஓட்டு இல்லைங்க அவனுக்கு. இல்லைன்னா அந்த ஓட்டு மட்டும் அவனுக்கு இருந்துருந்துச்சுன்னு வைங்களேன், இவங்க எப்பேற்பட்ட நாள் உள்ள போய் அவனுக்கும் குவார்டர் கோழி பிரியாணியை கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுத்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு படகு மூலியமா ஆளுகளை கொண்டு வந்து இறக்குற இந்த எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. நல்ல வேலை சென்டினல்ல வாழக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு ஓட்டு இல்லை. ஓட்டு மட்டும் இருந்துச்சுன்னா சோழி முடிஞ்சிச்சுன்றதான் சொல்லணும். இப்படிதான் ஜவாரா அப்படிங்கிற இன்னொரு பழங்குடியின மக்கள் அதுக்கு பக்கத்துல இருக்கிற தீவுல இருக்காங்க. அவங்களுக்கு எடுத்து குட்டி சோறு ஆக்கிட்டாங்க. நீங்க போய் அவங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து, சாராயம் வாங்கி கொடுத்து, கல் வாங்கி கொடுத்து, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவனை சுத்தமா ஒழிச்சிட்டாங்க. இன்னைக்கு உணர்றான் ஜவாரா அப்படிங்கிற அந்த பழங்குடியின மக்கள் இன்னைக்கு உணர்றான், நம்மளும் சென்டி சென்டினல் தீவுல இருக்கிறவன மாதிரி நம்மளும் பேசாம இருந்திருக்கலாம், இவங்களோட ஒட்டி உறவாடுனதே தப்பா போச்சுடா, நாம் நம்முடைய சுயத்தை இழந்து நிக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு வருத்தப்படுறான்னு சொல்றாங்க. நல்ல வேளை நான் நினைக்கிறது என்னன்னா, ஏன் அங்க போகணும் ஏன் அங்க போகணுங்கிறத விட நல்ல வேளை நீ எல்லாம் அங்க போல அப்படிங்கிறது தான் என்ன நமக்கான மகிழ்ச்சியா அது இருக்குது. இப்ப நீங்க குறிப்பிட்டு பாருங்க, அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் அடிக்கடி உள்ள போயிட்டு வராங்க. இதுக்கு முன்னால வந்து ஜான் ஆலன்சா, இப்ப வந்து மைக்கேல் காலோ மைக்கேல் கேலோ இவங்க ரெண்டு பேரும் போறதுல நீங்க எல்லாம் சொல்றீங்கன்னா அவங்க ஏதோ ஆராய்ச்சிக்கு போனாங்க, ஏதோ மதத்தை பரப்ப போனாங்க, அவங்க சாதியை பரப்ப போனாங்க, என்னத்தையோ ஒன்று சொல்றீங்க. இப்ப புதுசா இப்ப கடைசியா போன மைக்கேல் கேலோ வந்து அவர் வந்து ஒரு யூடியூபரு, அவர் வந்து ஒரு திருளுக்காக போனாருன்னு சொல்றீங்க. ஆனா என்னுடைய பார்வையில அப்படி தெரியல. என்னுடைய பார்வையில இவர்கள் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவா இருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, அவர்கள் இந்தியா இந்தியாவை சுற்றி அவர்கள் நோட்டமிடும் போது இது எந்த இடம், இங்க ஏன் மனிதர்களே போகல, அப்ப இங்க வேற ஏதோ நடக்குதா, இந்தியா வேறு பாதுகாக்கப்பட்ட இடமா வச்சிருக்குதுன்னா அப்ப இந்தியா வேற எதையும் ஒளிச்சு வைக்குதா, அப்ப அப்படிப்பட்ட இந்த இடத்துக்குள்ள என்னதான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறதற்கும் அதை ஆய்வு செய்வதற்கும் ஏன் அமெரிக்காவுடைய உளவு பிரிவு ஏன் வந்திருக்க கூடாது, ஏன் இவர்களெல்லாம் அமெரிக்கானுடைய உளவு பிரிவை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன் இவ்வளவு காலமாக பாதுகாக்கப்பட்டு இந்த இடம் இருக்குங்கிற சந்தேகம் உலகத்துல எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா இது பூமி பந்துல ரொம்ப ரொம்ப சொற்பமான இடங்கள் தான் இந்த மாதிரி பாதுகாக்கப்பட்ட வளையத்துக்குள்ள இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்குள்ள என்னதான் இருக்குங்கிறத இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள, இந்தியா அதுக்குள்ள ஏதாவது மறைமுகமா ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறதா என்பதை பார்வையிடுறதுக்காகவும் கூட அது இருக்கலாம். எது எப்படியோங்க, ஆனால் இந்த மக்கள் அவர்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை முறை அவர்களுக்கான வாழ்க்கை முறையாக சரியானதாகவே இருக்கிறது. நீ அங்க போகணும்னு அவசியமே இல்லை. நீ அவனுக்கு போய் எதை இப்ப இதற்கான உறவு உறவு பாலமா முதல் முதலா வந்து உயிரோட போய் அந்த மக்களோட உறவாடி வெளியே வந்தாள் அப்படின்னா, இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவை சேர்ந்த மானுடைய மானுடவியல் ஆய்வாளர் மதுபாலா அவர்கள் தான். மதுமாலா அவர்கள் தான் போயிட்டு உயிரோட வெளியே வந்தவங்க. இத்தனைக்கு அவங்க போய் இறங்குறாங்க, தேங்காய் கொடுக்குறாங்க. இந்த தேங்காய்ங்கிறது அவங்களுக்கும் அந்த சென்டினல் தீவுல இருக்கிற மக்களுக்கும் நமக்குமான ஒரு மிகப்பெரிய தொடர்பு சாதனமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் போறவங்களாம் அந்த தேங்காயை கொடுக்கும்போது அந்த தேங்காயெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. கொன்னுட்டா கூட, ஆளையே கொன்னு புதைச்சிட்டா கூட அவன் கொண்டு வந்த தேங்காயை கொண்டு போயிடுறாங்க. மற்றபடி அவன் கொண்டு வந்த பொம்மையவோ மற்ற பொருட்களையோ அவங்க எடுத்துட்டு போறது இல்லை. குறிப்பா வாளி எடுத்துட்டு போனதா சொல்றாங்க. உலோக லோகத்தாலான எவர் சில்வர் வாளி, சில்வர் வாளி இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரியான உலோகத்தனமான இந்த ஜாமான்களை வந்து அவங்க எடுத்துட்டு போனதா சொல்லப்படுது. இந்த தேங்காய் தான் மிகப்பெரிய பாலம். இந்த மதுமாலா அவர்கள் போனப்ப கூட இந்த தேங்காயை தான் முதல்ல கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அப்பையும் கூட அவங்க வந்து தண்ணிக்குள்ள இருந்தே எடுத்து கொடுத்தனால தான் வாங்கிக்கிட்டாங்க. தண்ணியை விட்டு இறங்கி அந்த மண்ணை மிதிக்கிறப்ப எச்சரிக்கை பண்றாங்க, போயிருங்கிறாங்க. அதையும் மீறி அதுக்கு அதற்கு பிறகு அடுத்த நாள் அடுத்த நாள்னு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் முத முத உள்ள போயிருக்கிறாங்க. அந்த பெண்ணை மட்டும்தான் இவர்கள் உள்ள அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைகளோடு அவங்க உறவாடி கொஞ்சி இருக்கக்கூடிய அளவிற்கு அவங்க அங்க போய் பழகிருக்கிறாங்க. அந்த மக்கள் மிகவும் அன்பானவர்கள், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற குறிப்புகளையும் மதுமாலா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு பெண்மணி மட்டும்தான் உள்ளே போய் அவங்களை சந்திச்சுட்டு வந்தது. அதே போல அவ்வப்போது அவங்க போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் வந்தா அவங்களுடைய அந்த உறவு இருந்திருக்கு. அதை தாண்டி அவங்க என்ன இந்தியாவுக்கு சொன்ன அறிவுரை என்ன, இல்லை என்றால் இந்தியாவிற்கு சொன்ன ஆலோசனை என்ன அப்படின்னா, நம்ம அவங்கள தொந்தரவு செய்யாம இருக்கிற வரைக்கும் அவங்க நிம்மதியாக நோய் நொடி இல்லாம வாழ்வாங்க. அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக குறைவு. நம்ம இங்கிருந்து போய் அடிக்கடி அவங்களோட உறவு வைத்துக் கொண்டு நம்மளுடைய நோய் அவங்களுக்கு ஏதோ ஒன்று பட்டுருச்சுன்னா அந்த இனமே அழிந்து போயிடும். அதனால இதோட நிறுத்திக்குவோன்னு மதுமாலா சொன்ன அந்த அறிக்கையின்படி தான் அதற்கு பிறகு இந்தியா என்ன செய்யுதுன்னா, அங்க அது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட வேற யாரும் உள்ளே நுழையாத ஒரு தடை சட்டத்தை போட்டு அதை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க. நல்ல வேளைங்க, அவனுக்கு வந்து காங்கிரஸ்னா என்னன்னு தெரியாதுங்க, பிஜேபினா என்னன்னு தெரியாதுங்க, இந்தியானாலே என்னன்னு தெரியாதுங்க, மனிதர்கள் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. நம்ம வச்சிருக்கிற செல்போனோ, நம்ம பார்க்குற டிவியோ, நாம உபயோகப்படுத்தக்கூடிய நவீன சாதனங்களோ, ராக்கெட்டோ, விண்வெளிக்கு மனிதன் போறதோ, சுனிதா வில்லியம்ஸ் போய் மாட்டிக்கிட்டதோ, திரும்ப சுனிதா வில்லியம்ஸை வந்து ஆறு ஒன்பது மாதங்கள் கழித்து கூட்டிட்டு வந்ததோ, நிலாவுக்கு மனுஷன் போனானோ, இதுதான் நிலா, இதுதான் சூரியன், அதுக்கு பேரோ, எதுவுமே அவனுக்கு தெரியாம ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இன்னும் சொல்ல போனா ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம எல்லாம் சேர்ந்து அவங்கள கெடுத்துட வேண்டாம். உண்மையான வாழ்க்கை, உண்மையான மனிதர்கள் அவன் தான். இனிமேல் நீங்க என்ன சொல்லணும்னா, மனிதர்கள் அங்க நுழைய முடியாதுன்னு சொல்லாதீங்க, மனிதர்களுக்கு இடத்துல போய் நம்ம நுழைய முடியல அப்படின்னு வேணா நம்ம சொல்றது தான் உண்மையா இருக்கும். இது போன்ற பல தகவல்கள், பல அறிவியல் சார்ந்த, புவியியல் சார்ந்த வரலாற்று நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பேராதரவை முத்தமிழ் முரசுக்கு கொடுங்கள். நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.